என்னுடைய பெயர் சுந்தரமூர்த்தி. 2008ல் சேஃப் சொல்யூஷனை தொடங்கி இன்று வரை நடத்தி வருகிறேன். உங்களுடைய ஆதரவாலும் பணி செய்யும் வேலையாட்களுடைய பங்களிப்பாலும் இந்த தொழில் இதுவரை நடந்து வருகிறது. உங்களுடைய ஆதரவால் எங்களுடைய தொழில் நல்ல முறையில் நடப்பதற்கு நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். எனவே தான் உங்களுடைய வளர்ச்சியில் எங்களுடைய பங்கு பாதுகாப்பானது என்று எங்களோட லோகோவை வச்சிருக்கிறோம். காரணம், நீங்கள் வளர்ந்தால் தான் நாங்கள் வளருவோம்னது 100% உறுதியாக நான் 200% உறுதியாகவும் சொல்லுறேன். சில சமயங்களில் எனக்கு டூ வீலர் இல்லாமல் சைக்கிளில் கூட டெலிவரி கொடுத்துருக்கேன். காரணம், எங்களுடைய பங்களிப்பு முழுசாக உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் இது போல் அனைத்து சர்வீஸுமே கொடுக்குறோம். சில சமயங்களில் நானே சர்வீஸ் இன்ஜினியராகவும் வந்து நிறைய இடத்துல வேலை பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கான சான்று உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தற்போது நாங்கள் பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறோம். ஒன்று, எங்களிடம் வர வாடிக்கையாளருக்கு ஆல்ரெடி ஒரு வெண்டரை செலக்ட் பண்ணிக்கிறாங்க. எங்களை ஒரு 3ல் 1 பங்கு அப்படி ஒரு காம்படிட்டிவ் கொட்டேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. சிலர் கமிஷன் ஏஜெண்ட்டாக வராங்க, சிலர் டீலராக வராங்க, சிலர் எங்களுடைய பொருளை காப்பி அடிக்கிறதுக்காக, எங்களுடைய டேட்டா காப்பி அடிக்கிறதுக்காக ஒரு காமெடி. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் கூகுள் ரிவ்யூவில் நிறைய டீலர்ஸு எங்களுடைய வெப்சைட்டை பார்த்துருப்பாங்க. காரணம், அவங்க எல்லாருமே எங்களுடைய டேட்டாவை நாங்கள் என்ன பண்ணுறோன்னு அப்பப்போ காப்பி அடிக்கிற வேலை தான் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது எங்களுடைய தொழிலில் நாங்கள் வளர முடியாமல் இருக்கிறோம். அதனால தான் உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். நீங்கள் கம்பேரிசன் பாருங்கள், பொருள் கொட்டேஷன் வாங்குங்க, எங்களுடைய சொல்யூஷன்ஸ் கேளுங்க. திரும்ப நாங்கள் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது என்னாச்சு சார் ஸ்டேட்டஸ்ன்னு கேட்கும்போது நாங்கள் டிஃப்ரென்ஸை சொல்லுங்கள், இதனால் உங்கள்கிட்ட நான் பொருள் வாங்கலைன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு மன நிம்மதி தரும். திரும்ப உங்களுக்கு அடுத்த முறை எப்படி சர்வீஸ் கொடுக்கலாம், எப்படி உங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்கலான்ற எண்ணம் வரும். எங்களை வேலை செய்கிற வேலையாட்களுக்கும் ஒரு உத்தியோகமாக இருக்கும். அது இல்லாமல் ஃபோனு கூட எடுக்கமான்ற ரீசன் பண்ணும்போதும் எங்களுக்கு மனவேதனையும் தருது, எங்களால் வளர முடியல. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் கேட்குறோம். எங்கள்கிட்ட வாங்க, உங்களுக்கு எல்லா சொல்யூஷன்ஸும் நாங்கள் தருவோம். கொடுக்குற சொல்யூஷன்ஸ்க்கு உண்டான சர்வீஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும். அது இல்லாமல் நீங்கள் தனியாக எங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவி பண்ண வேண்டாம். சுயநலத்தை தவிர்த்துட்டு எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லா சொல்யூஷன் தருவோம். எங்களுடைய பொருள் எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியும். அது இல்லாமல் வெறும் ப்ரைஸ் மட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் தெரியாது. அதனால தான் நிறைய பேர் ஆன்லைனில் பொருள் வாங்கிட்டு எங்கள்கிட்ட சர்வீஸ்க்காக வராங்க. காரணம், சொல்யூஷன்ஸ் கிடைக்கிறதில்லை. நாங்கள் சொல்யூஷன்ஸோடு தான் உங்களுக்கு தரோம். அதனால் எங்கள் வெப்சைட்டை முழுசாக பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள், முழுசாக எங்களுடைய பொருள் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். வந்தால் தான் உங்களுக்கு solution தரும்.
Lamination machine,
நன்றி.
gold lamination machine, XLM brand. இது rim cutter, rim cutter A3 A4க்குள்ள rim cutter. இது binding machine, wire binding machine. இவாலிஸு ribbon, full panel half panel, zebra ribbon, full panel half panel, magic card ribbon, ID card ribbon, full panel half panel, Entrust data card, ID card ribbon, barcode ribbon, wax resin ribbon, POS machine, tab, Honeywell patch cable, network cable, HDMI cable, I paper, photo paper, spring, spiral spring ring, lamination spiral machine, Kent lamination spiral binding machine, A4 paper cutter, corner cutter, photo paper, lamination pouch, dragon sheet, spiral sheet, wire ring, PVC plain PVC card, sealing machine, lamination sealing machine, inkjet card, blower machine, ID card cutter, ring, spiral ring, A4 paper, photo paper, lamination pouch, paper, thermal paper roll, barcode label, roll to roll மிஷினுக்குள்ள film roll. Safe solution ஓனருக்குள்ள qualifications, safe solution பொருள் சேல் பண்ணதுக்குண்டான லைசன்ஸு, சர்டிஃபிகேட்டு, ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் பொருள் வாங்கிறதுக்குண்டான வித்தியாசம், சேஃப் சொல்யூஷனுடைய ரெக்வஸ்ட்டு, சேஃப் சொல்யூஷனுடைய service product.
Maximum volume. Last transaction is 1,300.